வீட்டில் காயெல்லாம் இல்லாத போது அத்தை இந்த அப்பள குழம்பு வைப்பாங்க. புளிப்பா காரசாரமா நடுவில் ஒரு அப்பளத்தோட சாப்பிட்றப்ப சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ இது கூட 15 பூண்டு, 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை 2 கப் தண்ணியில் நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா ஒரு 10 நிமிஷம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ
கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு 4 to 5 அப்பளத்தை பொரிச்சு வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தக்கப்புறம் அப்பளத்தை நாளாக உடச்சி இதோட சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்து கலந்து விட்டு இறக்கிட்டா டேஸ்டியான அப்பளம் குழம்பு ரெடி.
இப்போ செம.